பெயர் முத்துராமன் சிங்கப்பெருமாள், அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். இன்றைய தினம் நாங்கள் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு இங்கு அவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக வந்திருக்கிறோம். தமிழகத்தில் கல்வி நிலையங்கள் தொடங்கப்பட்டது என்றால் அவருடைய காலத்தில் தான் அதிகமாக தொடங்கப்பட்டது. பட்டி தொட்டிகள் எங்கும் ஒரு 3 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிகளை திறந்தது அவருடைய செயல்பாடுகளால் தான். மேலும் படிப்பதற்கு பள்ளிகளுக்கு மாணவர்கள் வரவில்லை என்று அவர் யோசித்த காரணத்தினால் தான் மதிய உணவு திட்டத்தை முதன் முதலில் அவர் தொடங்கி வைத்தார். இன்றைய தினங்களில் நமது தமிழகத்தில் விவசாயம் செழித்து வளர்கின்றது என்றாலும் அதற்கு காரணம் அவர்தான். அணைக்கட்டுகள் நிறைய அவருடைய காலத்தில் தான் கட்டப்பட்டது. இன்று தமிழகம் செழிப்பாக வளர்கிறது என்றால் அதற்கு காரணமும் நமது கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் தான். அவருடைய நாளில் அவருக்கு வணங்குவதற்கு வருகின்றதற்கு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் இன்றைய தினம் தமிழகத்தில் மிக சிறப்பாக ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். நாங்களும் அதை ஏற்றுக்கொள்கின்றோம். அதே தருணத்தில் துணை முதல்வராக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்கியது மிக சிறப்பான செய்தி. அடுத்தபடியை நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எங்களுடைய கொள்கையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் அவர்களுடைய கொள்கையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்களுக்கு நல்ல தீர்ப்பு, நல்ல உண்ண உணவு, உடுக்க உடை, உறங்கு உடை அனைத்தும் கிடைத்தால் நலமாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இந்த ஆட்சி காலத்தில் அது கிடைக்கும் என்று எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. இங்கு வருகை தந்தமைக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் என்னுடன் போலீஸ் பப்ளிக் கனெக்டுடைய தலைவர் பாசமிகு தம்பி டாக்டர் சுரேஷ் அவர்களும் மேலும் எங்களுடைய நிர்வாகிகளும் கலந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனா இப்போ திமுக வந்து பாத்தீங்கன்னா இப்போ வாரிசு அரசியல் இருக்கு. அண்ணா திமுக வந்து அந்த மாதிரி இல்லைனால்தான் அண்ணா திமுக அழிஞ்சு போச்சு. அது எப்படி நான் பாக்குறேன்?
அது தவறான கருத்து. ஒரு சரியான தலைமை இருந்தால் கட்சி அழிவதற்கு வழிவகை இல்லை.
அது திமுக ஒருத்தர் வந்து முக்கியமான புள்ளி வந்து சொல்லியிருக்காரு இந்த கருத்தை. இப்போ வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் சொல்றீங்க, எங்களோட வாரிசு அரசியல் இருக்கவும் தான் திமுக இன்னமும் வந்து நிலைச்சு நிக்குது. அண்ணா திமுக பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இல்ல. ஸோ அவங்களோட வந்து பயணம் எப்படி இருக்குன்னு பாத்திருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது வாரிசு என்பது ஒரு ஒரு தந்தையார் ஒரு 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 தொழிலை செய்கின்றார் என்றால் அவருடைய புதல்வரும் அதே தொழிலைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த தருணத்தில் பார்க்கும் பொழுது அதிமுகவிலும் வாரிசு இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள், அவருடைய குழந்தைகளும் வந்து கொண்டிருக்கின்றார்கள், எம்எல்ஏ எம்பி அவங்க இருக்கின்றார்கள். இல்லை என்று கூறுவதற்கு உதாரணத்திற்கு நமது ஓபிஎஸ் அவர்கள் அவருடைய பையன் இப்பொழுது எம்பியாக இருக்கிறார். அது மாதிரி அதுலயும் அரசியல் வாரிசு அரசியல் இருக்கத்தான் செய்கின்றது. வாரிசு இல்லாத அரசியலே இல்லை.
ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, தனியார் தொலைக்காட்சியில ஒரு உதயநிதி ஸ்டாலின் வந்து ஸ்டாலின் சாரை கேட்கிறப்ப எங்க பையன் வந்து வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி ஒரே 6 மாசத்துல வந்து ஒரு எம்எல்ஏ நிக்க வச்சாங்க. அதுதான் ஒரு கேள்வியா இருக்கு.
மக்கள் அதை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அங்கங்கு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அவருடைய கட்சி தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதைத்தான் அந்த கட்சி செய்ய முடியும் ஒழிய மற்றவர்களுக்காக அந்த கட்சி இல்லை. கட்சியுடைய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதை எடுப்பார்கள். மகன் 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 என்று பாரமாட்டார்கள், அங்கு பாராமுகம் காட்ட மாட்டார்கள் என்று எங்களுக்கு நம்பிக்கை உண்டு.
இது வந்து ஒரு நியமன உறுப்பினர் தான். இது ஆக்சுவலி வந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா துணை முதல்வர்ன்றது நியமன உறுப்பினர், அவருக்கு வந்து சைன் அத்தாரிட்டி கூட கிடையாது. ஸோ வந்து அடுத்தது ஒரு முதலமைச்சர் ஆக்கிறதுக்கான வந்து ஒரு ஆரம்ப புள்ளி அப்படின்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக இருக்கலாம். ஏனென்றால் ஒரு சில வழிமுறைகளை அவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது நியாயமான ஒன்று. ஒரு தலைவர் இல்லாவிட்டால் அந்த தலைவருடைய வேலைகளை துணைத் தலைவர் செய்வார். அது மாதிரி முதலமைச்சர் இல்லாவிட்டால் துணை முதல்வர் செய்வதற்கு வேண்டிய ஆவணங்களை மேற்கொள்ள வேண்டும் அல்லவா? வேறு யாரிடம் சென்று கேட்பது? அதனால் தான் அப்படி கொடுத்திருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
ஏன்னா மூத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க திமுக, அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம்.
அது இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என்பது அவர்களுடைய கருத்து.
ஏன்னா இளைஞர்களுமே அன்பில் மகேஷ் இருக்காரு, அவருக்கு துணை முதல்வர் கொடுத்துருக்காங்க.
அவரும் அன்றைய தினம் அவர் வரவில்லை என்று நான் நினைக்கின்றேன். இப்பொழுது உடல்நிலை சரியில்லை என்று கேள்விப்படுகின்றோம்.
அன்பில் மகேஷும் வந்து இவரோட வந்து ஃப்ரெண்டு தானா, இவரோட ஈக்குவல் வயசு, அவருக்கு வந்து துணை முதல்வர் போஸ்டிங் கொடுக்கலாம்ல.
அங்கங்கு அவர் தற்பொழுது வந்திருக்கின்றார். துணை முதல்வர் கொடுத்திருக்கலாம். இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய திட்டங்களை நோக்கி செயல்படுத்தும் பொழுது இவர் விளையாட்டுத்துறை மந்திரியாக இருக்கிறார். அவர் நிறைய இடங்களில் அவர் பரிச்சயமாக இருக்கிறார். எனவே அவருக்கு முதலமைச்சர் கொடுத்திருக்கலாம், துணை முதலமைச்சர் கொடுத்திருக்கலாம்.
இப்போ நீங்க வந்து காமராஜர் ஐயாவை பத்தி சொன்னீங்க, அதுல வாரிசு இல்லைன்றதுனால நிறைய பேர் வந்து காங்கிரஸ்ல வந்து மேல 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 வந்திருக்காங்க. இப்ப திமுக பாத்தீங்கன்னா இவங்களோட குடும்ப கட்சின்னு சொல்றாங்க.
குடும்ப கட்சி என்றால் இப்ப குடும்பத்தில் அவர் குடும்பத்தில் ஒரு 15-20 நபர்கள் இருக்கிறார்கள். அதை வைத்து நாம் ஆட்சி செய்ய முடியாது. மற்றவர்களுக்கும் அதில் பங்கு கொடுக்க வேண்டும்.
இல்ல அந்த 15-20 பேர் தானே முக்கியமான பொறுப்புகள் இருக்காங்க.
நீங்க விரல் விட்டு சொல்லும் போது இவர் ஆற்காட்டாருடைய ரிலேஷனா, அவர் பொதுச் செயலாளர் இருக்கிறார்ல, துரைமுருகன் இருக்கிறார்ல, அவரு ரிலேஷனா, இல்ல பிடி பழனிவேலராஜன் அவங்க ரிலேஷனா, அமைச்சர்கள் TR Balu அவங்க ரிலேஷனா, இல்ல மாற்று மாற்று வேற ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் வேற ஒரு இடத்தை சார்ந்தவர்கள் தான் இருக்கிறார்கள்.
துரைமுருகன் அவர்களெல்லாம் ஆரம்ப புள்ளி இல்லைன்னா இப்ப திமுக ஆரம்பிக்கிறதுக்கே இவங்க தான் வந்து.
திமுக ஆரம்பிக்கும் பொழுது 7 நபர்களை கொண்டு ஆரம்பித்தது. ஆனால் இப்பொழுது ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள் அல்லவா? ஆட்சியை பிடிப்பதற்கு ஒரு மக்கள் சக்தி வேண்டும். மக்கள் சக்தி ஆங்கங்கு திரட்டியிருக்கின்றார்கள். அது நியாயமான ஒன்று.
ஆனா மக்கள் முன்னாடி இன்னுமே அதிருப்தி இருக்கு. நீங்க ஒரு கட்சியோட வந்து நிறுவனர், நீங்க எப்படி திமுக ஆட்சியை பாக்குறீங்க?
அதிருப்தின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மக்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கிறது. 1000 ரூபாய் மக்களுக்கு எல்லாம் பெண்களுக்கு கொடுக்குறாங்க, இலவசமா பாஸ் கொடுக்குறாங்க. டெல்லியில என்ன சிஸ்டம் இருக்கு அந்த சிஸ்டம் ஃபாலோ பண்றாங்க. அதை போய் அதிருப்தின்னு சொல்ல முடியாது. அதிருப்தின்னு சொல்றது இங்க 40 சீட்டும் தோத்துருப்பாங்களே அவங்க. அதிருப்தி இல்லாதனால மக்கள் ஓட்டு போட்டாங்க.
டாஸ்மாக் வந்து படிப்படியா மூடப்படும்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதிகமா வந்து வந்திருக்கு. இதே வந்து கனிமொழி மேடம் என்ன சொன்னாங்கன்னா, இளம் விதவைகள் வந்து உருவாக காரணமே இந்த ஆட்சியில தான் சொன்னாங்க. வந்த உடனே ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேட்டாங்க, நீங்க அதுக்கான சைன் பண்ணுவீங்களான்னு. அவங்க வந்து எதுவுமே வார்த்தைகள் சொல்லாம கிளம்பிட்டாங்க.
படிப்படியாக நீக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையும் கூட. மது இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. அதற்கு நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிப்பதில்லை. மது இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் பாடுபடுவோம். எந்த கட்சி மெஜாரிட்டி வந்தாலும் சரி, மது ஒழிப்பதற்கு அவங்க வந்து தயார்னா அவங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்றதுக்கு தயாரா இருக்கிறோம்.
அது நீங்க தான் இப்போ இன்னைக்கு வந்து நீங்க போனீங்கன்னா நம்ம திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி வந்து இன்னைக்கு வந்து பண்றாங்க. அதுக்கு வந்து அண்ணன் கலந்துக்கலையா?
இல்ல, எனக்கு வந்து தகவல் சரியான முறையில் எங்களுக்கு தகவல் அழைப்பு இல்லை, அதனால நாங்க கலந்துக்கல. இருந்தாலும் எங்கள் அந்த பகுதியில் வசிப்பவர்களுக்கு மது ஒழிப்பு போராட்டத்தில் சென்று கலந்து கொள்ளுங்கள் என்று நாங்கள் வாய்மொழியாக உத்தரவு பிறப்பித்துள்ளோம்.
அரசியல் புரசெல்லாம் இருக்கு. திமுகவுக்கும் திருமாவளவன் அண்ணனுக்கும் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இருக்குன்றது நீங்க ஒரு கட்சி நிறுவனரா எப்படி பாக்குறீங்க?
நான் அப்படி பார்க்கவில்லை. ஏனென்றால் அவங்க எல்லாம் கூட்டணியில் இருக்கிறாங்க. கூட்டணியில்
கூட்டணியில இருந்துட்டு ஒரு கட்சிக்கு வந்து எதிராக மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி பண்றாங்க. அப்ப வந்து அது அதிருப்தி தானே எடுத்துக்கணும்.
அது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை உண்டு, கோட்பாடு உண்டு. திருமாவளவனுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, ஒரு கொள்கை இருக்கு. திமுகவுக்கு இது வந்து அரசியல் என்பது ஒரு அரசியல் என்பது அவருடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி செல்றதா. அந்த ஸ்டெண்ட் வந்து அந்த எலெக்ஷன் அந்த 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 குறிப்பிட்ட ஒரு கூட்டணி சேர்க்கையில் மட்டும்தான் அவங்க அந்த பாப்பாங்க, மற்றபடி அவங்களுடைய நிலைப்பாட்டில இருந்து மாற மாட்டாங்க.
இப்போ இந்த வாட்டி வந்து போன வாட்டி ஒரு நல்ல ஒரு ஓட்டு வந்து வாங்கியிருந்தீங்க. இப்ப 2026ல உங்களோட பயணம் எப்படின்னா,
கண்டிப்பாக நாங்க வந்து ஒரு நல்லாட்சி தருவதற்கு முயற்சி செய்வோம். அப்படி இல்லை என்றால் யாரு நல்லாட்சி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம்.
உங்ககிட்ட வந்து சரியான கட்டமைப்பு இல்லைன்ற மாதிரி மக்கள் முன்னாடி இருக்காது.
அது தவறான கருத்து. நாங்கள் கிட்டத்தட்ட 39 பாராளுமன்றம், 234 சட்டமன்றம், 128 நகர மாநகராட்சி, 128 நகராட்சி, 528 பேரூராட்சி, 12,563 கிராம ஊராட்சியில எங்க கட்டமைப்பு இருக்கு. இல்லைன்னு சொல்றதுக்கு யார் அவங்க?
இது ஒரு சீட்டு கூட நீங்க வாங்கல.
சீட்டு வாங்க வேண்டியதுக்கு, அதாவது 100 பேர் இருக்காங்க. 100 பேர்ல வந்து பல இவங்கெல்லாம் அனந்தம்பி 2 பேரும், திமுக அதிமுக 2 பேரும் பல ஆண்டு காலம் இருந்திருக்காங்க, மக்கள் மத்தியில் இருக்காங்க. நாங்க இப்பதானே புதுசா வந்திருக்கோம். நாங்க இனிமே எங்க கட்டமைப்பு வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
இல்லைன்னா இப்போ உங்களுக்கு அப்புறம் வந்தவங்க தான் நாம் தமிழர் கட்சி. நீங்க வந்து பாத்தீங்கன்னா 8.10.
அது தவிர எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. முதல்ல தமிழ்நாட்டிலே முதல்ல கட்சி ஆரம்பிச்சு நாம் தமிழர் பேர்ல தான் ஆரம்பிச்சாங்க. அது சீப்பா ஆயத்தனர் ஆரம்பிச்சாங்க. அந்த கட்சியோட பேரை வச்சு வந்துட்டு இருக்காங்க. அதோட அவர் வந்து சமுதாயத்தை சார்ந்து அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க. நாங்க சமுதாயத்தை சார்ந்து போறோம் இல்லையே, சமுதாயத்தை சார்ந்து நாங்க போகல, மக்கள் மத்தியில தானே போயிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு வளர்ச்சி குறைவா தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பா எங்க கட்டமைப்பு நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு. நாங்க தான் தமிழகத்துல முக்கிய பங்கு வகிப்போம். அதோட மாற்று கருத்தே கிடையாது.
இப்போ வந்து புதுசா வந்து இளைய தளபதி விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, மாநாடு கூட போறாங்க. இப்ப இளைஞர் முன்னாடி வந்து ஒரு நல்ல எழுச்சி தெரியுது. அந்த மாதிரி வந்து நம்ம உங்க கட்சியில அந்த மாதிரி எழுச்சி தெரியலையா?
அது அவர் வந்து ஒரு சினிமா பிரபலம், சினிமாவை நோக்கி போறாங்க. மக்கள் வந்து சினிமா வந்து ரொம்ப ஆர்வமா பாக்குறாங்களே. சினிமாவில யார் நல்லா ஹீரோயின் சூப்பரா இருக்காங்களா, ஹீரோ சூப்பரா இருக்காங்களா, அவங்க பின்னாடி மக்கள் போயிட்டு இருக்காங்க. நாங்க ஹீரோ இல்ல ஹீரோயின் இல்ல, மக்கள் மத்தியில போயிட்டு இருக்கோம். மக்களுக்கு சேவை பண்ண கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கோம். அதனால எங்க பக்கத்துல வர்றதுக்கு கொஞ்சம் ஸ்லோ ஆகும், லேட் ஆகும். Wait and see.
இல்ல அது எத்தனை நாள்னா இன்னொரு ஒரு 50 வருஷம் வெயிட் பண்ணலாமா?
இல்ல, இன்னும் 2 ஆண்டுகள் போதும் எங்களுக்கு. 2026ல கண்டிப்பா நாங்க ஒரு முக்கியமான இடத்துல இருப்போம், சொல்ற இடத்துல இருப்போம்.
ஒரு 10 சீட் கூட்டணியோட போவீங்களா இல்ல தனிச்சு தானே?
அதிகபட்சமாக எங்களுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு உட்பட்டவர் கூட நாங்கள் இணைந்து செல்வோம், பயணிப்போம். நல்லது நடக்க, தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கணும், கூட்டணி இல்லாம கூட நாங்க அவங்க போய் சப்போர்ட் பண்ணுவோம். மக்களுக்காக தான் நாங்க கட்சி ஆரம்பிச்சோம். பாமர மக்களுக்காக தான் என்ன நடக்குதோ நல்லது நடக்குதோ கண்டிப்பா நாங்க செய்வோம். அது ஒண்ணும் மாற்று கருத்து கிடையாது.
கடைசியா மக்களுக்காக ஒரு கருத்து. மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க கடைசியா?
மக்களுக்கு அதாவது ஜனநாயகம் ஜனநாயகம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தம் 203 நாடு இருக்கு. 203 நாடுல வந்து ஒரே ஒரு நாட்டுல மட்டும்தான் டைரக்ட் ஜனநாயகம் இருக்கு, டைரக்ட் டெமோக்ரஸி இருக்கு. அது சுவிட்சர்லாந்து மட்டும் தான் இருக்கு. மத்த எங்கேயும் டைரக்ட் டெமோக்ரஸி இல்ல. அது மாதிரி இந்தியாவுல இப்ப இன்டைரக்ட் டெமோக்ரஸி தான் இருக்கு. இந்தியாவிலேயே ஒரு டைரக்ட் டெமோக்ரஸி கொண்டு வர்றதுக்கு, அதாவது நேரடி யாரு இப்போ ஒரு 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 தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அந்த தலைவர் சரியில்லைன்னா அவங்கள ரீகால் பண்ணணும், திருப்பி அழைக்கிறதுக்கு சட்டத்தை கொண்டு வரணுங்கிறதா என்னுடைய ஆசை. மக்கள் வந்து தீர்மானித்து தங்களுடைய ஓட்டு வந்து ரொம்ப வேல்யூபிளான ஓட்டு. அந்த ஓட்டை நல்ல மனிதர்களுக்கு தமக்கு செயல்படுத்துக்கணும், தம்ம நல்லது செய்யற மக்களுக்கு நல்லது படுத்துக்கணும் ஓட்டை போட்டு அவங்க வந்து அரியணையில் அமர்த்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.